அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி வரகாத்துஹு. அன்புக்கினிய சகோதரர்களே, பெரியவர்களே, ஓரிரு நாட்களுக்கு முன்பாக மகாராஷ்டிரா நாக்பூரில், நாக்பூர்னா தெரியும்ல, இந்த RSS உடைய தலைமையகம் இருக்கக்கூடிய நாக்பூரில் கடுமையான கலவரம் வெடித்திருக்கிறது. இந்த கலவரத்தில் 34 பேருக்கு மேலே காயம் ஏற்பட்டிருக்கிறது. பல கோடிக்கணக்கான சொத்துக்களை தீக்கிரையாக்கியிருக்கிறாங்க. பல வாகனங்களை எல்லாம் எரித்திருக்கிறாங்க. எவ்வளவு கடுமையான கலவரத்தை முன்னின்று நடத்தியவர்கள் யாரும் கிடையாது, சங் பரிவாரர் கூட்டம் RSS காரன் தான். ஏன்னா RSS உடைய தலைமை நாக்பூரில் தான் இருக்கு. அங்கே வந்து இந்த கலவரத்தை கச்சிதமாக எப்படியாவது வந்து குஜராத் மாடலில் மணிப்பூர் மாதிரி அடுத்த நாக்பூரை மாற்றி அமைக்க வேண்டும் என்று கங்கணம் கட்டிட்டு இறங்கினாங்க. ஆனால் அவர்கள் நினைத்தது அங்கே சாதிக்க முடியலை. கலவரம் ஒரு நாளில் கட்டுக்குள் வந்து விட்டது. அப்போ சட்டமன்றத்தில் சங்கிகள் எந்த அளவுக்கு குரல் கொடுக்குறான்னா, அவுரங்கசீப்புடைய சமாதியை தோண்டி எடுத்து நீங்கள் அப்புறப்படுத்தாட்டா பாபர் பள்ளி வாசலை இடித்து தரமட்டமாக்கியது போன்று நாங்களே இறங்கி அவருடைய சமாதியை இடித்து தரமட்டமாக்கி அப்புறப்படுத்துவோம் என்று சட்டமன்றத்தில் பஜ்ரங்கதளம், விஸ்வ இந்து பரிஷத் போன்ற சங்கிகள் எல்லாம் கூக்குரலிடும் பொழுது அதனை அடக்கி ஒடுக்குவதற்கு வக்கற்ற அந்த மாநிலத்துடைய தேவேந்திர பட்னவிஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த சிஎம், கவலைப்படாதீங்க, நிறுத்துங்க, உங்களுடைய கோரிக்கை ஏற்றுக்கொள்ளப்படும், சட்ட ரீதியாக சட்டத்தின் துணையை கொண்டு அவுரங்கசீப்புடைய அந்த சமாதி இடித்து தரமட்டமாக்கப்படும் என்று அந்த பஜரங்க தளம், அந்த விஸ்வ இந்து பரிஷத் போன்ற சங்கிகளுக்கு சமாதானம் கூறினார் அந்த மாநிலத்துடைய சிஎம். அப்போ என்னதான் இங்கே பிரச்சனை? அவுரங்கசீப்னா யாரு? எதனால் அவுரங்கசீப்பு மீது இவ்வளவு ஒரு காட்டமான கொடூரமான கோபத்துடைய உச்சத்தில் இவனுக்கு இருக்கிறானுங்க? ஏன் அவுரங்கசீப்பு பேரை கேட்டாலும் இவனுங்களை ரத்தெல்லாம் கொதிக்குது? எதுக்கு நாடி நரம்பெல்லாம் புடைக்குது? எதனால மொழியெல்லாம் விழி பிதுங்கி இந்த அளவுக்கு நாக்கை எதுக்கு கடிக்கிறானுங்க? எதுக்காண்டி கையில வந்து கத்தி கடப்பாருன்னு எடுத்துக்கிட்டா இருக்கிறவங்களை பூரா அடிக்கிறானுங்க? சமாதியை கூட விட்டு வைக்க மாட்டோம், தோண்டி எடுப்போம்னு சொல்லி இந்த அளவுக்கு கொக்கரிப்பதற்கு காரணம் என்னன்னு கேட்டா, அவுரங்கசீப்பு அப்படிப்பட்ட ஒரு ராஜாவாக, அதாவது முகலாயர் மன்னர்களிலே ஒரு ஹீரோயிசம் உடைய ஒரு ஆம்பளை மாவீரன் அவுரங்கசீப் சொன்னா அதுக்கு நிகர் யாருமே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு ஆட்சி செய்திருக்கிறார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மாவீரனைத்தான், அப்படி ஒரு சமய நல்லிணக்கத்திற்கு தலைமை தாங்கிய அந்த மாவீரனைத்தான் இந்த சங்கிகள் வந்து இந்துக்களுடைய விரோதியாக சித்தரிச்சிருக்கிறாங்க. எந்த அளவுக்குன்னா, பாடநூலை எடுத்தா சின்ன பிள்ளையிலிருந்து காலேஜ் படிக்கிற உயர்கல்வி வரைக்கும் அவுரங்கசீப்புன்னு பேரை போட்டாலே அவர் மீது வந்து ஏகப்பட்ட கட்டுக்கதைகளையும் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகளையும் சமய நல்லிணத்துக்கு எதிரானவராகவும் மத சகிப்புத்தன்மை அற்றவராகவும் ஒரு மத தீவிரவாத சிந்தனை உடையவராகவும் அவர் சித்தரிக்கிறத பாடநூல்களில் படித்த எல்லோருக்குமே தெரியும். அவுரங்கசீப்புனா ஒரு மதவெறியர், அவர் வந்து ஒரு கடும் போக்குடையவர், ஒரு சர்வாதிகாரி, கொடுங்கோல் மன்னன் என்றெல்லாம் அவுரங்கசீப்புக்கு இப்படி வரலாற்று புனைவுகள் ஏற்படுத்த வேண்டிய தேவை என்ன இருக்கு? மற்ற முகலாயர் மன்னர்களை விட அவுரங்கசீப் இப்படி வச்சு எதுக்கு இவருங்க சங்கிங்க செய்கிறானுங்க? வரலாற்று முதற்கொண்டு சித்தரிப்பை நச்சு கருத்துக்களை புகுத்தி குழந்தையில இருந்து பெரிய பெரிய உயர்கல்வி படிக்கிற வரைக்கும் அவுரங்கசீப்பு பேரை வைத்து இவங்க செய்யக்கூடிய அரசியலுக்கு மூல காரணம் என்னன்னு கேட்டா, அவுரங்கசீப்பு தரமான சம்பவங்களை நிறைய செஞ்சிருக்கிறார். அவர் செஞ்ச சம்பவங்கள் தான் இன்னைக்கு இந்த சங்கியை கதற விடுது. சரி, அவர் யாருன்னு பார்த்துருவோமே. அவுரங்கசீப்பு கிட்டத்தட்ட இன்னைக்கு நேற்று பிறக்கலை. அவருடைய பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவருடைய ஆட்சி காலம் வந்து 1659 1688 வரைக்கும் அவர் ஆட்சி செஞ்சிருக்கிறார். 50 வருட காலங்கள் ஆட்சி செஞ்சதாக சொல்லப்படுது. அதாவது வந்து குறிப்பிட்ட அந்த ஆட்சி கட்டில் மட்டுமே 1659 1688, கிட்டத்தட்ட 30 வருட காலங்கள் ஆட்சி கட்டில் அவர் உட்கார்ந்திருக்கிறார். அப்படி உட்கார்ந்திருந்த காலகட்டங்களில் அவர் செய்த சேவைகள் நிறைய. அந்த நாட்டையே அகண்ட பாரதம்னு சொல்லி இன்னைக்கு சங்கியெல்லாம் கற்பனையில விளையாண்டுட்டு இருக்கிறானே, நாங்கள் அகண்ட பாரதத்தை வடிவமைக்க போறோம், அகண்ட சாம்ராஜ்யத்தை உருவாக்க போறோன்னு. உண்மையாகவே அகண்ட பாரதத்தை ஆண்ட ஒரே மன்னர் அவுரங்கசீப் தான். இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்தியா, பாகிஸ்தான், ஆப்கானிஸ்தான், பங்களாதேஷ், இலங்கை, இது எல்லாம் ஒரு சேர ஆட்சி செய்த ஒரே மன்னர் அவுரங்கசீப் தான். வேறு யாருமே கிடையாது. அவர் ஆட்சியின் கீழே தான் இவ்வளவு பரந்த விரிந்த நிலப்பரப்பு வந்து அவருடைய சாம்ராஜ்யத்துக்கு கீழே, ஆளுமையின் கீழே வந்தது. அப்ப ஏன் உங்களுக்கு அவுரங்கசீப்பு மேல இவ்வளோ கோபம்? உண்மையான மன்னராக இருந்தார், அந்த புறத்தில் ஆட்டம் போடவில்லை, மக்களுடைய வரிப்பணத்தை வீண் விரயம் செய்யவில்லை, மக்களுக்கு உண்மையாக உழைத்தவர், பாடுபட்டவர், நிர்வாகத்தை கரெக்டாக சரியாக கட்டமைத்தவர், அகண்ட பாரதத்தை உருவாக்கியவர். இந்த பெருமையெல்லாம் அவுரங்கசீப்புக்கு மட்டும்தான் இருக்கு. அப்ப அன்புக்குரிய சகோதரர் பாருங்க, இந்த அவுரங்கசீப்பை எப்படி சித்தரிக்கிறாங்கன்னா பாடநூல்ல இந்துக்களுக்கு எதிரானவர் அப்படின்னு சித்தரிக்கிறாங்க. உண்மையில அவுரங்கசீப் வந்து இந்துக்களுக்கு எதிரானவரான்னு பார்த்தா கிடையாது. ஏன்னா அவருடைய படைப்பிரிவிலேயே நிறைய இந்து மன்னர்களாக இருந்திருக்கிறாங்க. அது அவுரங்கசீப்பு கீழே அவங்க படை இருக்கு பாருங்க, அவருடைய இராணுவ படையில இந்துக்களை சேர்ந்த பெரிய பெரிய ஆட்கள் எல்லாம் தளபதியாக இருந்திருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் அங்கு குறு சிறு நிலம் பகுதிக்கு மன்னராக இருப்பாங்களே, இந்த குறுநில மன்னர்கள்லாம் அங்கங்கே இருக்கக்கூடிய பல மன்னர்கள்லாம் இந்து மதத்தை சேர்ந்தவர்கள் இருந்திருக்கிறாங்க. அப்படி இந்து மதத்தின் மீது தீவிர பற்று உள்ள பல இந்து மன்னர்கள் எல்லாம் அவுரங்கசீப்புக்கு ஆதரவளித்திருக்கிறாங்க, அவர் ஆட்சியை வரவேற்றிருக்கிறாங்க. யார் யாருன்னு பார்த்தா ராஜா ஜெய்சிங், இவர் ஒரு இந்து மன்னர், அவுரங்கசீப்புக்கு ஆதரவளித்திருக்கிறார். அதே மாதிரி பார்த்தா ராஜா ஜஸ்வந்த் சிங் இவரும் வந்து அவுரங்கசீப்புக்கு ஆதரவளித்திருக்கிறார். அதுபோல ராஜா ராம் சிங் இவரும் இந்து மன்னர் தான், அவுரங்கசீப்புடைய ஆளுமையின் கீழே கட்டுப்பட்டு அவருக்கு ஆதரவாக நின்று போராடி இருக்கிறார். ராஜபுத்திரர்கள் இன்னைக்கும் மகாராஷ்டிரா ராஜபுத்திரர்கள் இருக்கிறாங்க. இவங்கெல்லாம் வந்து இந்த சிவாஜிக்கு எதிரானவங்க. ராஜபுத்திரர்லாம் இந்த வீர சிவாஜி வீர சிவாஜின்னு ஃபிலிம் ஓட்டுறானுங்களே, இந்த வீர சிவாஜிக்கு எதிரானவர்கள் தான் இந்த ராஜபுத்திரர்கள்லாம். இவங்கெல்லாம் யாருக்கு ஆதரவு கரம் நீட்டி யாருடைய தலைமை ஆட்சி ஏற்றுக்கொண்டாங்கன்னா அவுரங்கசீப்புடைய ஆட்சியை தான் ஏற்றுக்கொண்டார்கள். அவுரங்கசீப் ஆட்சிக்கு தான் இவர்கள் முன்மொழிந்தார்கள். அவருடைய படையில இவங்கெல்லாம் அங்க வைத்திருக்கிறாங்க. அப்போ இந்துக்களுக்கு விரோதி அவுரங்கசீப்புன்னு இப்படி முன்னிலைப்படுத்துவது முழுக்க முழுக்க கட்டவிழ்த்து விடப்பட்ட அப்பட்டமான ஜமகாலத்தில் வடிகட்டிய பச்சை பொய். அப்படி இந்துக்களுக்கு விரோதி எதிரியாக அவுரங்கசீப் இருந்தா இத்தனை மன்னர்கள் எதனாலடா போய் அவுரங்கசீப்புக்கு வக்காலத்து வாங்கணும், எதனால் அவங்க போய் அவங்க படையில சேரணும்? அப்போ இது ஒரு பாயிண்ட். அதுக்கு அடுத்ததாக அவுரங்கசீப் வந்து இந்து மன்னர்களை இந்துக்களை எதிர்த்தார்கள்னு சொல்றாங்க இல்லையா? இந்துக்களை எதிர்த்தாங்கன்னா எல்லா இந்துக்களையும் எதிர்க்கல. இந்த வீர சிவாஜி போன்ற கோமாளிகளை அவர் அடக்கி ஒடுக்கி என்ன செஞ்சார், அவருடைய ஆளுமைகளை கொண்டு வந்தார். ஆனால் அதே நேரத்தில் சில முஸ்லிம் மன்னர்களையும் அவுரங்கசீப் என்ன செஞ்சிருக்கிறாரு, அடக்கி ஒடுக்கி இருக்கிறார். யார் யாரெல்லாம் அடக்கி ஒடுக்கி இருக்கிறா பார்த்தா பஞ்சாப், காஷ்மீர், பிஜிபூர், கோல்கண்டா, இங்கே இருக்கிற இப்போ ஊர்களில் இருக்கக்கூடிய முஸ்லீம் மன்னர்களையும் அவுரங்கசீப் தலையில தட்டி ஒழுங்காக கட்டுப்பட்டு ஆளுமை கீழே வரியா, இல்லை அடி வாங்கி சாவு போறியா? அங்கங்கே குறுநில மன்னர்கள்லாம் இருப்பாங்கங்க. இந்தியா என்பது வந்து சிதறகொண்டு ஆயிரக்கணக்கான நாடுகளாக ஒரு காலத்தில் சிதறுண்டு கிடந்தது இந்தியா. நம்ம இன்னைக்கு பார்த்த இந்தியாவை இன்னைக்கு இந்த அகண்ட பாரதம்னு வாய்க்கிலேயே பேசுகிறானுங்களே சங்கி பயலுங்க. இந்த அகண்ட பாரதத்தை உருவாக்கியது முகலாயருடைய ஆட்சி காலத்துலாம். ஊருக்கு ஒரு ராஜான்னு அந்த காலத்தில் 1008 ராஜா இருந்தான். காஞ்சிபுரத்துக்கு ஒரு ராஜா, சென்னைக்கு ஒரு ராஜா, திருவள்ளூருக்கு ஒரு ராஜா, ராணிப்பேட்டைக்கு ஒரு ராஜா, வேலூருக்கு ஒரு ராஜா, வாணியம்பாடிக்கு ஒரு ராஜா, திருச்சிக்கு ஒரு ராஜா, மதுரைக்கு ஒரு ராஜா, தமிழ்நாட்டுக்குள்ளேயே நூற்றுக்கணக்கான ராஜாக்கள் இருந்தாங்க. சின்ன சின்ன நிலப்பகுதிகளை ஆட்சி செய்து கொண்டு. அப்போ இந்தியாவுக்குள்ள எத்தனை நில மன்னர்கள் இருந்திருப்பாங்க பாருங்க. குறுநில மன்னர்கள் எத்தனை மன்னர்கள் இருந்திருப்பாங்க. ஆயிரக்கணக்கான நாடாக இந்தியா ஒரு காலத்தில் செதறி போய் கிடந்த நாட்டை என்னடா சின்ன சின்ன ஜான இடத்தெல்லாம் வச்சுக்கிட்டு ராஜா கவர்மெண்ட்டுன்னு பேசுறீங்கன்னு சொல்லி அப்படி சிதறி கிடந்த அந்த சில்லறைகளை சிதறி விட்ட மாதிரி கடந்த இந்த ராஜாக்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒரு ஆளுமையின் கீழே கொண்டு வந்து ஒரு அகண்ட பாரதத்தை, பிரம்மாண்டமான பிரதேசத்தை உருவாக்கி இந்த நாட்டை இந்தியாவாக உருவாக்கி ஆட்சி செய்தவர் அவுரங்கசீப். இருந்தாலும் குறுநில மன்னராக அவங்கவுங்க பகுதியில் நீங்கள் தான் ராஜாக்கள், நீங்கள் உங்கள் பகுதியை ஆட்சி செய்யுங்க. இப்போ எப்படி இந்தியாவுக்குள்ள தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, மகாராஷ்டிரா போன்ற குஜராத் போன்ற பல்வேறு மாநிலங்கள்லாம் நம்ம கூட்டாட்சி தத்துவ அடிப்படையில் ஒன்றிய அரசுக்கு ஒருங்கிணைந்து எப்படி வரி கொடுத்து கொண்டு நம்முடைய மாநிலத்தில் சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சின்னு சொல்லி எப்படி நாம் இன்னைக்கு அரசியல் நடத்துகிறோமோ இதே செட்டிங்கை முத முத கொண்டு வந்தவரே முகலாயர் தான்டா.
குறுநில மன்னர்களையும் ஒருங்கிணைத்து உங்கள் பகுதியில் நீங்கள் ஆட்சி செய்யுங்க, எங்களுக்கு கப்பம் கட்டுங்க, வரி கட்டுங்க, ஒட்டுமொத்த நிலப்பரப்பை நான் தலைமை தாங்கி வழி நடத்துகிறேன், அதுக்குண்டான ஆற்றல் அறிவு திறமை எனக்கு இருக்குன்னு சொல்லி ஆளுமையின் கீழே கொண்டு வந்தவர் யார்? அவுரங்கசீப், முகலாயர் மன்னர்கள். அதில் ஒரு நாதாரி பைய கட்டுப்பட மாட்டேன்னு ஓடுனா இவனுக்கு எதிராகவே மற்ற இந்துக்கள் எல்லாம் கிளர்ச்சி செஞ்சாங்க. இந்த வீர சிவாஜிக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி தான் இந்த நான் இப்போ பட்டியலில் வாசித்த இந்த ராஜா சிங்கு, ஜஸ்வதி சிங்கு, ராம் சிங்கு, ராஜபுத்திரர்கள் எல்லாம் இந்த வீர சிவாஜிக்கு ஒரு முடிவு கட்டணும்னு சொல்லி தான் அவுரங்கசீப் படையில் போய் சேர்ந்தாங்க, அவருக்கு ஆதரவாக இருந்தாங்க. அதில் இவன் ஆட்டம் காட்டினா இவனுடைய வாழை ஒட்ட நறுக்குனாரு அவுரங்கசீப்பு. அப்போ அதை வந்து உண்மையை பேச மறுக்கக்கூடிய அந்த சங்கி கூட்டம் இந்துக்களுக்கு எதிரி போன்று ஒரு சித்திரத்தை வரைய இவங்க என்ன செய்கிறாங்க, மக்கள்கிட்ட இப்படி விஷத்தை விதைக்கிறாங்க. அதுக்கடுத்து தான் வந்து இவர் கோயிலெல்லாம் இடித்து தள்ளிட்டாங்கன்னு அப்படின்னு வரலாற்றில் எழுதி வச்சிருக்காங்க. அது வந்து ஒரு பயணிகள் கட்டுரையில் தான் எழுதப்பட்டிருக்கே தவிர ஆதாரபூர்வமான தகவலாம் கிடையாது. அப்படி எவனாச்சும் கோயிலை தான் அவர் இடிச்சான்னு சொல்லி ஆதாரபூர்வமான தகவலை முன்வைத்து வாதிக்க வந்தால் நம்ம வாதிக்கலாம். அது பயணிகள் எழுதிய ஒரு கட்டுரை தானே தவிர கோயிலை இடிக்கல. சொல்ல போனால் கோயிலுக்கு வந்து அவர் மானியம் வழங்கியிருக்கிறாருப்பா. உஜ்ஜைன்னு சொல்லக்கூடிய கோயிலுக்கு மானியம் வழங்கியிருக்கிறாரு, மகா காளேஸ்வர் என்ற கோயிலுக்கு மானியம் வழங்கியிருக்கிறாரு, காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு மானியம் வழங்கியிருக்கிறாரு, மதுரா கோவிலுக்கு மானியம் வழங்கியிருக்கிறாரு, பிருந்தாவனம் கோவிலுக்கு மானியம் வழங்கியிருக்கிறாரு, கவுஹத்தியில் இருக்கக்கூடிய கோவிலுக்கு மானியம் வழங்கியிருக்கிறாரு. இவ்வளவு கோயில்களுக்கு மானியம் வழங்கியிருக்கிறார். மானியம்னா என்ன? அந்த கோவிலுக்கு அரசாங்க தரப்பிலிருந்து கொடுக்கக்கூடிய ஊக்குத்தொகை அமௌண்ட். அவங்க நிர்வாகம் நடத்தணும்ல, அங்கே இருக்கிற பூசாரிக்கு சம்பளம் வாங்கணும்ல, தட்டில் போகிற தட்சணையை மட்டும் வச்சு தான் அவர் ஓட்டுறாரு. அவருக்கு மாத சம்பளம், அங்கே வேலை பார்க்கக்கூடிய மெய்க்காவலர்களுக்கு சம்பளம், துப்புர தொழிலாளிகளுக்கு சம்பளம், அங்கே இருக்கக்கூடிய பராமரிப்பு வேலை செய்கிறவங்களுக்கு சம்பளம், அங்கே உள்ள நிர்வாகிகளுக்கு சம்பளம், பராமரிப்பு வேலை பார்க்கணும், சுண்ணாம்பு அடிக்கணும், எவ்வளோ வேலை இருக்குது. ஒரு கோயில், மசூதி, சர்ச்சுனா அதை பராமரிக்கிறதுக்குன்னு பல செலவினங்கள் ஆகுமா இல்லையா? அப்போ பல ஏக்கர் கணக்கான நிலத்தில் கட்டப்பட்ட பிரம்மாண்டமான கோயில்களை நிர்வாகம் செய்வதுனா எவ்வளோ செலவு இருக்கும். அவ்வளோ செலவுத்துக்கு அங்கே அந்த காலத்துலனா கீழே கடைங்களை கட்டிய வாடகை வாங்கிட்டு வந்தா, அல்லது மல்டிப்ளெக்ஸு சொல்லி பல வணிக வளாகங்களை கட்டி அதுலேருந்து வாடகை வாங்கினாங்களா? இல்லை இன்னைக்கு போல் அந்த காலத்தில் பெரிய நிலங்களுக்கு பெரும் மதிப்பு இருந்து வாடகை விட்டு சம்பாரித்து தின்னாங்களா? கிடையாது. அந்த காலத்தில் வந்து இது போல் கவர்மெண்ட்டு மானியம் கொடுத்தாதான் கோயில் குளத்தெல்லாம் நிர்வகிக்க முடியும். அப்போ அரசாங்கம் சார்பாக மானியம் கொடுத்துருக்கிறாரு அவுரங்கசீப்பு. அந்த மானியத்தை வாங்கி தான் கோயில் நிர்வாகமே நடந்தது. அவரை போய் கோயில் இடிச்சேன்னு சொல்லி இப்படி பச்சையாக வரலாற்றில் புள்ளி வைக்கிறாங்க. அதையும் சில பேர் விவரம் இல்லாமல் ஆமாம் கோயில் இடிச்சாரு, என்ன காரணத்துக்கு இடிச்சாருன்னு சொல்லி ஒரு வியாக்கியானம் ஒன்று கொடுத்துட்டு இருக்கிறாங்க. அது வந்து ஒரு அறியாமையான வியாக்கியானம் என்பதை இங்கே விளங்கி கொள்ள வேண்டும். இவர் கோயிலுக்கெல்லாம் மானியம் கொடுத்தார் என்பதை இப்போ நாம சொல்லலை. இதை யார் சொல்கிறோம்?
977 பாராளுமன்ற எம்பியாக இருந்த பாண்டே அவர்கள் என்ன செய்யறாருன்னா, அவர் ஒடிசாவில் கவர்னராகவும் இருந்தார், 77 எம்பியாகவும் இருந்தார். அந்த பாண்டே ஒரு கோயில் நிலம் சம்பந்தமான ஒரு பிரச்சனை வரும் பொழுது அந்த கோயில் நிலத்துடைய அந்த சிப்பு இருக்கு பாருங்க, அந்த பட்டயம், அதை எடுத்து பார்க்கும்போது தான் தெரியுது மகாராஷ்டிராவில் பல கோயில்களுக்கு வந்து மானியம் வழங்கியிருக்கிறார் அவுரங்கசீப் என்ற தகவலை எல்லாம் அந்த செம்பு பட்டயத்தில் படித்து பார்க்கும்போது தான் அவருக்கு அதிர்ச்சியாக இருக்குது. அப்போ இவ்வளோ கோயிலுக்கு அவுரங்கசீப்பு மானியம் கொடுத்திருக்கிறாரா என்ற தகவலை எல்லாம் திரட்டி பாராளுமன்றத்தில் எடுத்து சொல்லியிருக்கிறார் பாண்டே அவர்கள். இப்போ இருக்கிற பாண்டே கிடையாது, இந்த பாண்டே வீணா போன பாண்டே இல்லை. 1977 எம்பியாக இருந்த ஒரிசா கவர்னராக இருந்த பாண்டே அவுரங்கசீப்புடைய அற்புதமான ஆட்சித்திறனை புகழ்ந்து பேசியிருக்கிறார். அப்போ அவுரங்கசீப்பை வந்து கோயிலை எடுத்தான்னு பச்சாயா அப்படி புழுவுறீங்களாடா அயோக்கிய பயலுங்களா, சங்கி பயல்களா? அப்போ இந்த ஆதாரத்துக்கு என்ன சொல்ல வரீங்க? அப்போ இதுவும் ஒரு பொய்யான குற்றச்சாட்டுன்னு தெரிய வருதா? அதே மாதிரி இவர் மேலே உள்ள முக்கியமான குற்றச்சாட்டு என்ன கேட்டால், இவர் ஜிசியா வரி போட்டுட்டாரு. என்ன வரி போட்டார்? ஜிசியா வரி. இந்த முதல் ஜிசியா வரினா என்னன்னே இந்த சங்கி பயலுக்கு தெரியாது. ஜிசியா என்பது என்ன? வரினா முத என்ன? இஸ்லாமியர்களுக்கு ஜக்காத்து வரின்னு ஒன்று போடுவாங்க. இஸ்லாமிய நாடுகள் என்ன செய்வாங்கன்னா இஸ்லாமியர்களுக்கு ஜக்காத்து வரின்னு போடுவாங்க. 100க்கு 2000 ரூபா, 1 லட்ச ரூபா கையில் வச்சிருந்தா நீ 2500 ரூபா அரசாங்கத்துக்கு கப்பம் கட்டணும். இப்போ இந்துக்களுக்கு ஜக்காத் வரி போட முடியாது. அப்போ ஜிசியா வரின்னு ஒன்று போடுறாங்க. ஜிசியா வரின்னா என்ன? நாட்டை நிர்வாகம் செய்வதற்கு பணம் தேவை. ஒரு குடும்பத்தை வழி நடத்துறதுக்கு பணம் தேவையா இல்லையா? ஒரு வீட்டை நிர்வாகம் செய்வதற்கு வரவு செலவு பார்ப்பதற்கு பணம் தேவைப்படும் பொழுது கோடிக்கணக்கான மக்களை வைத்து ஆட்சி செய்வதற்கு அவங்களுடைய அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து கொடுப்பதற்கு அவர்களுக்கு இலவச கல்வி, இலவச மருத்துவம், சாலை போடணும், பள்ளிக்கூடம் கட்டணும், மருத்துவமனை கட்டணும், அப்போ நாட்டை பாதுகாப்பதற்கு காவல்துறையை கட்டமைக்கணும், இராணுவத்தை உண்டாக்கணும், இராணுவ தளவாடங்களை வாங்கணும், அதை உற்பத்தி செய்யணும். இப்போ இவ்வளோ பெரிய ப்ராசஸிங் செய்வதற்கு கவர்மெண்ட்டு பணத்துக்கு எங்கே போவான்? அவன் சட்டப்பையில் அந்த எடுத்து போட முடியும்? மக்கள்கிட்ட வரி வாங்கி தான் அரசாங்கம் வந்து கவர்மெண்ட்டை நடத்த முடியும். அப்போ மக்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்திலேருந்து ஒரு குறிப்பிட்ட ஒரு சின்ன ஒரு அமௌண்ட்டை நீங்கள் வரியாக கட்டுனா தான் அரசாங்கத்தை நடத்த முடியும். இல்லை அரசாங்கம் நடத்த முடியாது. இன்றைக்கி இருக்கிற மாதிரி இந்தியாவில் இருக்கிற மாதிரி ஜிஎஸ்டி என்ற கொள்ளை வரி போட்டால் அந்த காலத்தில் வரி வாங்கினாங்க. எதுக்கு எடுத்தாலும் நடக்க வரி, ஓட வரி, உட்கார வரி, படுக்க வரி, சாய வரி, பென்சில் வாங்கின வரி, தீப்பெட்டி வாங்கின வரி, கற்பூரம் வாங்கின வரி, எது வாங்கினா வரி, ஒரு பிளேடு வாங்கினா கூட வரி, ஒரு கடுகு வாங்கினாலும் வரி, எதையாச்சும் ஒரு பொருளை வாங்கின பொருளுக்கு வரி, வாங்குற சொத்துக்கு வரி, அதே சொத்தை வாங்கின சொத்தை விற்க போனால் வரி, எந்த ஒரு பொருளை எடுத்தாலும் கொள்ளை வரி அடிக்கக்கூடிய ஜிஎஸ்டி மாதிரி அந்த காலத்தில் வரி போட்டாங்க. ஜிசியா என்பது ரொம்ப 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 மட்டமான வரி. எந்த அளவுக்கு அவங்க வரி போட்டிருக்காங்கன்னா, ஏழை எளிய மக்களுக்கு மாதத்துக்கு ஒரு காசு, ஒரு பிசா, ஒரு காசு, ஒரு வெள்ளி நாணயம், ஒரே ஒரு வெள்ளி நாணயம், மாதத்துக்கு ஒரு வெள்ளி நாணயம். ஒரு நடுத்தரமாக இருந்தால் மாதத்துக்கு 2 வெள்ளி நாணயம். செல்வந்தர்களுக்கு பணக்காரர்களுக்கு மாதத்துக்கு 4 வெள்ளி நாணயம். அப்போ ஏழைகளுக்கு வருடாந்திரம் 12 வெள்ளி காசுகள், நடுத்தர மக்களுக்கு வருடாந்திர 24 வெள்ளி காசுகள், பணக்காரர்களுக்கு வருடாந்திரமாக 48 வெள்ளி காசுகள். இவ்வளோ தான் ஜிசியா வரி போட்டாங்க அவுரங்கசீப்புடைய ஆட்சி காலத்தில். அதுவும் வந்து ஏழைன்னா ரொம்ப அடிமட்ட ஏழையாக இருக்கிறானே அவனுக்கு ஜிசியா வரி கிடையாது, பெண்களுக்கு ஜிசியா வரி கிடையாது, குழந்தைகளுக்கு வரி கிடையாது, ஊனமுற்றவர்களுக்கு வரி கிடையாது, முதியோர்களுக்கு வரி கிடையாது, துறவிகளுக்கு வரி கிடையாது. இவங்களுக்கு யாருக்குமே வரி இல்லை. ஓரளவுக்கு அன்றாடம் சம்பாரித்து உண்ணக்கூடிய ஏழைகளுக்கும் நடுத்தர வர்க்கத்தினருக்கும் உயர் வகுப்பாருக்கும் தான் வரி போட்டாங்களே தவிர ரொம்ப ரொம்ப மட்டமான வரி இது. இந்த வரியை போட்டு தான் என்ன செஞ்சார் அவுரங்கசீப் வாங்கி கவர்மெண்ட்டை நடத்த. அப்படி வரி வாங்காமல் இருந்தால் அவங்களுக்கு ஒரு தாழ்வு மனப்பான்மை உண்டாகாதா? முஸ்லீம்கிட்ட மட்டும் வரியை வாங்கிட்டு கவர்மெண்ட்டை நடத்தினா அப்போ அவங்க இந்துக்கள் என்ன நினைப்பாங்க? அப்போ எங்களை இரண்டாம் தர குடிமக்களாக நினைக்கிறாங்க, அதனால தான் எங்ககிட்ட வரி வாங்கலை. வரின்னு ஒன்று கொடுத்தா தானே எங்கள் உரிமைன்னு ஒன்று இருக்கும். இப்போ நாம கூட இன்னைக்கு வந்து என்ன கேட்குறோம், காவல்துறை என்ன கேட்குறோம், அரசியல்வாதிகள் என்ன கேட்குறோம், எங்கள் வரி பணத்தை தான் நீங்கள் ஆட்சி நடத்துறீங்க, எங்களுக்கு உண்டான உரிமையை கொடுங்க நம்ம கேட்குறோமே. நம்மளா உரிமையாக பேசுறதுக்கு நம்ம கட்டுற வரி தான் அதுக்கு காரணம். அப்படி வரிலாம் நம்ம கட்டாமல் இருந்தால் நமக்கு எந்த உரிமையும் இல்லைன்னு. இப்போ ஓட்டு போட காசு வாங்குறதுனால அரசியல்வாதி என்ன சொல்கிறான், நீங்கன்னா சும்மா ஓட்டு போட்டீங்க, காசு வாங்கிட்டு தானே ஓட்டு போட்டீங்க. இப்போ ஓட்டு போட விடுறதுக்கே நீங்கள் காசு வாங்கினாலே உங்களை இழிவாக பேசுகிற அரசியல்வாதி மக்கள்கிட்ட வரி பணமே இல்லாமல் ஆட்சி நடத்த முடியாதுன்னு நீங்கள் எப்படி ஒரு பேச்சுக்கு ஆட்சி நடத்த வந்தால் கூட பொதுமக்களுக்கு என்ன மரியாதை இருக்கும்? எந்த உரிமையும் பாதுகாக்கப்படாது, எந்த பாதுகாப்பும் இருக்காது. நான் எதுக்குப்பா உங்களை பாதுகாக்கணும்? இந்த உத்தரப்பிரதேசத்தை சொன்னார் யோகிநாத், முஸ்லீம்கள்லாம் ஹோலி பண்டிகை நடத்துகிறாங்க, இந்த இந்துக்கள்லாம் ஹோலி பண்டிகை நடத்துகிறாங்க, முஸ்லீம்கள்லாம் வெளியே வராதிங்க, உங்களை பாதுகாக்க நாங்கள் முடியாது அப்படின்னு யோகி ஆதிநாத் சொன்னார். இந்த பதிலை ஒட்டுமொத்த இந்திய கவர்மெண்ட்டும் சொல்லும். நம்மளை பாதுகாக்கிறதுக்கு தாங்க வரியே கட்டுறோம், அதுக்கு தாங்க கவர்மெண்ட்டு. இல்லைன்னா எதுக்குங்க கவர்மெண்ட்டு? அந்நிய நாட்டவர்கள் படையெடுத்து நம்ம நாட்டுக்குள்ளே வராமல் இருந்து தடுப்பதற்கு தான் இராணுவம், உள்நாட்டில் ரவுடி கொள்ளக்காரன்ட்ட இருந்து காப்பாற்றுறதுக்கு தான் போலீஸ்காரன், இவங்களுக்கெல்லாம் சம்பளம் கொடுக்க தான் கவர்மெண்ட்டு. இதுக்காண்டி தான் நம்ம வரி கட்டுறோம். நாம் வரி கட்டாட்டா நமக்கு ஏது பாதுகாப்பு, நமக்கு ஏது கல்வி, நமக்கு ஏது மருத்துவம்? அப்போ இந்த உரிமைகள் இந்துக்கள்கிட்ட பறிக்கப்படக்கூடாது என்பதனால தான் இது ரொம்ப மோசமான விளைவை ஏற்படுத்தும் என்பதற்காண்டி தான் ஜிசியா வரி அவங்களுக்கு போடப்பட்டது. அதே நேரத்தில் முஸ்லீம்கள் கொடுக்கக்கூடிய ஜக்காத் வரி அவங்க தலையில் கொண்டு போய் கட்டினா, தலையில் வைத்தா அது மதத்தை திணிப்பதாக ஆகிவிடும் சொல்லி தான் அவுரங்கசீப் என்ன செய்கிறாரு, ஜிசியா வரி போடுறாரு. இதை விட ரொம்ப கம்மியான வரி உலகத்தில் எவனுமே போட மாட்டான். இதை வந்து இந்துக்களை ஒடுக்குவதற்காக ஜிசியா வரி போட்டார், ஜிசியா வரி போட்டான்னு சொல்லி இந்த சங்கிங்க பதறாங்க. அப்போ அன்புக்குரிய சகோதரர்களே, இந்த அவுரங்கசீப்பை தான் இந்த சங்கிகள் ஏன் எதிர்க்கிறார்கள் என்று கேட்டால், நேர்மையாக நாணயமாக ஆட்சி நடத்தியவர். அவருடைய முன்னோர்களை மாதிரி அவங்க இப்போ ஹுமாயூனு, ஜஹாங்கீரு, ஷாஜகானு, அக்பர் இவங்க எல்லாம் அந்த புறத்தில் ஆட்டம் போட்டாங்க, வரி பணத்தை நாசமாக்கினாங்க, பொண்டாட்டிகளுக்கு மாளிகை கட்டினாங்க. இப்படி உல்லாச பேர் வழியாக இருந்த இவர்களுக்கு மத்தியில் உண்மையான இறை விசுவாசியாக, ஒழுக்கமாக, நேர்மையாக தான் வந்து தொப்பி போன்ற தொப்பிகளை தயாரித்த அந்த காசுல இருந்து தான் எனக்கு பிற்காலத்தில் நீங்கள் வந்து என்னுடைய சமாதி அடக்கம் பண்ணணும், ஆடம்பரமாக என்னுடைய சமாதி இருக்கக்கூடாது, எளிமையாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் ரொம்ப கண்டிஷனாக ரொம்ப கட்டுப்பாடாக இருந்தவர். தன்னுடைய வாழ்வாதாரத்தின் மூலமாக தான் தன்னுடைய வயிறை அவர் வந்து சுத்தப்படுத்தி கொண்டாரே தவிர பொது சொத்துல இருந்து அவர் சாப்பிடலை. அதே மாதிரி தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட அவர் ஆட்சியை விட்டுட்டு போகும்போது உயில் எழுதி வைக்கும் போது, உயில் எழுதும் போது கூட இனி ஆட்சி செய்வது இந்து மாநிலம், இந்துக்கள் இருக்கக்கூடிய நாடு, அவங்களுடைய மத உணர்வு புண்படாத வகையில் நீ ஆட்சி செய்ய வேண்டும் எல்லாம் பிள்ளைகளுக்கு உயில் எழுதி வச்சுட்டு போன ஒரு உத்தமர் அவர். மத நல்லிணக்கத்தை பேணி காத்த மிகப்பெரிய ஒரு சமாதான தூதர் அவர். அவரை போய் இவனுங்க எதிர்க்கிறானுங்கன்னா அவர் நியாயமாக நடந்தார், உண்மையாக இருந்தார், கேளிக்கையில் ஈடுபடலை. கேளிக்கையில் ஈடுபடுறதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வச்சார். எவெல்லாம் கேளிக்கை கூத்துன்னு சொல்லி அங்கங்கே என்ஜாய் பண்ணிட்டு இருந்தானோ அதுக்கெல்லாம் ஒரு முற்றுப்புள்ளி வைத்தார். மனிதாபிமானத்துக்கு எதிராக நடந்த பல காட்டுமிராண்டி சட்டங்களை தகர்த்தெறிந்தார். பெண்களுக்கு உண்டான உரிமையை கொடுத்தார். அந்த நாட்டை முன்னேற்ற பாதையில் கொண்டு போனார். அப்படிப்பட்ட ஒரு உத்தமரை, ஒழுக்க சீலரை, நேர்மையாக நடந்த ஒரு ராஜாவை, ஒரு வீரனை இந்த அயோக்கியர்கள் எதுக்க தானே செய்வாங்க? தோண்டி எடுத்து அப்புறப்படுத்துவானா? உலகத்தில் எந்த ஒரு மனுஷனாச்சும் இப்படி சொல்லுவானா? உலகத்தில் எங்கேயாவது ஒரு இறந்து போய் 300 வருஷத்துக்கு முன்னாடி அடக்க பண்ண ஒரு அடக்கதளத்தை போய் சமாதியை போய் தோண்டி எடுத்து நாங்கள் வெளியே அப்புறப்படுத்துவோம்னு எவனாச்சும் ஈவிரக்கம் உள்ள ஒரு மனித மூளை உள்ளவன் எவனாச்சும் சொல்லுவானா? பகுத்தறிவு உள்ளவன் எவனாச்சும் பேசுவானா? இது அப்பட்டமான அயோக்கியத்தனம் இல்லையா? காட்டுமிராண்டித்தனம் இல்லையா? மதவாதம் இல்லையா? அப்போ இந்த மதவாதத்தை தான் இன்னைக்கு பிஜேபி அரசாங்கம் சங்பரிவாளர் இந்த சங்பரிவார கூட்டத்தை கையில் வைத்துக்கொண்டு என்ன செய்கிறாங்க? சமாதியை உடைப்போம், பாபர் பள்ளி உடைத்தது போல் உடைப்போம், கண்டிப்பாக உடைப்பானுங்க. அதனால தான் ஒரு தேவேந்திர பட்னவிஸ் சொல்லிட்டாரு. இப்போ ஏன் அதை அவங்க அந்த கலவரம் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்ததுன்னு கேட்டால், அந்த தொல்லியல் இலாக்கா துறையில் இருக்குது, சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்குள்ள தான் அந்த இடம் இருக்குது. அதாவது வந்து இந்த தாஜ்மஹால், சார்மினார்லாம் எப்படி வந்து தொல்லியல் பாதுகாப்பு துறைக்குள்ளே இருக்கிறதோ அதுபோல் ஒரு அருங்காட்சியமாக சென்ட்ரல் கவர்மெண்ட் கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கிறதுனால ஸ்டேட் கவர்மெண்ட்னால கை வைக்க முடியாது. அதனால் அந்த தொல்லியல் இலாக்காவில் இருந்து இந்த இடத்த வெளியே தள்ளிட்டு அதுக்கு பிறகு என்ன செய்வாங்க, இவங்களை அந்த சமாதியை அடித்து தும்சம் பண்ணுவாங்க. அதுவும் இந்த நாட்டில் நடக்கும். ஏன்னா இந்த நாட்டை பொறுத்த வரைக்கும் நீதி நியாயத்துக்கு இடம் கிடையாது, தர்மத்துக்கு இடம் கிடையாது, அக்கிரமத்துக்கும் அநியாயத்துக்கும் தான் இவங்க ஆட்சி நடத்துகிறாங்க என்பது கடந்த காலங்கள் நடந்த பாபர் மசூதி வழக்காகட்டும், இப்போ சமீபத்தில் நடக்கக்கூடிய மணிப்பூர் கலவரமாகட்டும், இன்னும் இவங்க ஆட்சியில் இவங்க செய்யக்கூடிய ஊழல், இவங்க செய்யக்கூடிய அக்கிரமம், இவங்க செய்யக்கூடிய கலவரம், இது எல்லாமே இவங்க மக்களுக்குண்டான ஆட்சி நடத்தலை, இவங்க மனு தர்மத்தை இங்கே கொண்டு வந்து நிலைநாட்ட வேண்டும், அதன் மூலமாக இந்துத்துவாவுடைய பூமியாக இந்தியாவை மாற்றி அமைத்து இந்துத்துவாவுடைய அடிப்படையாக விளங்கக்கூடிய மனு தர்ம சாதி அடிப்படையிலான வர்க்க வேறுபாடுகளை கற்பிக்கக்கூடிய ஆட்சியை இந்தியாவில் கொண்டு வர வேண்டும் என்பதுதான் சங் பரிவார கூட்டத்தினுடைய கொள்கையாகவும் அவங்களுடைய நீண்டகால திட்டமாகவும் இருப்பது என்பதைத்தான் நமக்கு தெள்ள தெளிவாக படம் பிடித்து காட்டுகிறது. அப்போ அவுரங்கசீப்பு செத்த பிறகு இவருங்களை மிரட்டுறாருன்னா அவர் எவ்வளோ பெரிய வீரன், அவருடைய வரலாறு இவனுங்களுக்கு எந்த அளவுக்கு இடைஞ்சலாக இருக்குன்னு பாருங்க. ஒரு தகவலாக இந்த இடத்தை நான் பதிவு செய்து கொள்கிறேன். எல்லா புகழும் ஏக இறைவன் ஒருவனுக்கு.